காந்தி சிலையை ஏன் மூட வேண்டும்? கொந்தளிக்கும் காந்தி ஆர்வலர்கள். இந்திய நாட்டின் தேசப்பிதா காந்தியடிகளின் சிலையையும் தேர்தல் காரணங்களை காட்டி மூடுவதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது என்று மதுரையை சேர்ந்த காந்தி ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்களின் சிலைகள் அனைத்தையும் தேர்தல் ஆணையம் துணியால் மூடுவதற்கு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் மதுரையில் உள்ள முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி உள்ளிட்டோர் சிலைகள் துணி கொண்டு மூடப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக மதுரை யானைக்கல் சந்திப்பில் உள்ள மார்பளவு காந்தியின் சிலையை வெள்ளை துணி கொண்டு மூடப்பட்டிருந்தது. காந்தி ஆர்வலர்களிடையே கடும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து காந்திய அமைதி சங்க ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியர் சரவணன் கூறுகையில், காந்தி இந்த தேசத்தின் அடையாளம். எந்த ஒரு தனிப்பட்ட இயக்கத்திற்கோ கட்சிகளுக்கோ அமைப்புக்கோ சொந்தமல்ல. அப்படி இருக்கும்போது அவரது சிலையை துணி கொண்டு மூட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஏதேனும் பராமரிப்பு பணிகள் என்றால் அதற்குரிய அறிவிப்பினை செய்திருக்க வேண்டும். தேர்தல் காலத்திற்காக அவரது சிலை மூடப்பட்டது என்றால் அதற்கு உரிய விளக்கம் மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும். ஒவ்வொரு ரூபாய் நோட்டிலும் இருக்கின்ற காந்தியின் படத்தை இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகத்தில் இயக்குனர் நந்தாராவ் கூறுகையில், இது மிகுந்த வருத்தத்துக்குரிய செயல். காந்திக்கும் மதுரைக்குமான தொடர்பு வரலாற்று பூர்வமானது மட்டுமன்றி உணர்வு பூர்வமானதும் கூட. தற்பொழுது மதுரை யானைக்கல் சந்திப்பில் வைக்கப்பட்டுள்ள காந்தி சிலைக்கு மகத்தான வரலாறு உண்டு. தற்போதைய கீழ்ப்பாலத்தின் வடகரையில் இருந்த ரவுண்டானாவில்தான் இந்த காந்தி சிலை அமைக்கப்பட்டிருந்தது காரணம். காந்தி மதுரைக்கு வருகை தந்த பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஒருமுறை மதுரை செல்லூரில் அமைந்திருந்த சிவகங்கை அரண்மனையில் தங்கினார். அதன் அருகேதான் அந்த நினைவு போற்று இந்த மார்பளவு காந்தி சிலை அமைக்கப்பட்டது. மேல் மட்டம் பாலம் அமைப்பதற்காக இந்த சிலை பெயர்த்தெடுக்கப்பட்டு தற்போதைய யானைக்கல் சந்திப்பில் நிறுவப்பட்டது. ஜார்ஜ் ஜோசப் சிலையும் காந்தி சிலையும் அருகருகே அமைக்கப்பட்டதால் அப்பொழுது பெரிதாக சர்ச்சை எழவில்லை. இப்பொழுது தேர்தல் காலம் என்பதால் மதுரையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களின் சிலைகள் துணி கொண்டு மூடப்பட்டுள்ளன. காந்தி எந்த அரசியல் கட்சியின் தலைவராக இருந்தார்? இதனை உடனடியாக கவனத்தில் கொண்டு மதுரை மாவட்ட மற்றும் மாநகராட்சி நிர்வாகங்கள் காந்தி சிலையின் மீது இருக்கும் துணியை அகற்ற வேண்டும் என வேண்டுகோள் வைக்கிறேன் என்றார்.